அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது காபத்துல்லா பக்கம் நெருங்கி விட்டோம். காபத்துல்லா பார்த்துட்டோம், துவா செய்துட்டோம். இப்போ நம்ம தவாஃப் செய்ய நாடுகிறோம். தவாஃப் செய்யும் பொழுது 4 விஷயங்களை நம்ம முன் வச்சு தவாஃப் செய்யணும். தவாஃப் செய்கிறதுக்கு முன்னால் முதல் விஷயம் நம்முடைய லெப்பைக்கை நிறுத்திடணும். லெப்பைக்கு அது வரைக்கும் தான் லெப்பைக். ஃப்ளைட்டில் ஆரம்பித்த லெப்பைக்கு ஜித்தாவில் ஓதணும், ரூமில் போய் ஓதணும். பிறகு காபத்துல்லாவில் அந்த தவாஃப் செய்கிறதுக்கு முன்னால் ஹஜர் அஸ்வத் கல்லை பார்க்குறதுக்கு முன்னால் தவாஃபுடைய அந்த நியத்துக்கு வரும்போதுக்கு முன்னால் நம்முடைய லெப்பைக்கை நிறுத்திடணும். ரெண்டாவது தவாஃபுடைய நியத், யா அல்லாஹ் காபத்துல்லாவை 7 முறை தவாஃப் செய்ய நாடுகிறேன், லேசாக்கிவை கபூல் செய்வாயாக என்பதாக துவா செய்யணும், நியத் வைக்கணும். மூணாவது அந்த ஹஜரத் அஸ்வத் கல் முன்னால் நின்று இஸ்திலாம் செய்யணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இதில் அந்த நேரத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 விதமான இஸ்லாம் செய்தார்கள். இஸ்லாம்ங்கிறது முத்தமிடுறது, அந்த ஹஜரத் கல்லை முத்தமிடுறது. அதில் ஒன்று தன்னுடைய முகத்தை வச்சு முத்தமிட்டாங்க. இப்போ அந்த சூழ்நிலையில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது தன்னுடைய அசா அந்த கம்பை வச்சு அதை தொட்டு முத்தமிட்டாங்க. மூணாவது தன்னுடைய 2 கைகளையும் சைகையினால் முத்தமிட்டாங்க. இப்போ நமக்கு முடியக்கூடிய ஒரு விஷயம்னா 2 கைகளையும் சைகையாக முத்தமிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு சொல்லி நம்மளோட 2 கையும் முத்தமிடணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் இருக்க இத்திபான்னு சொல்கிறது. அதாவது வலதுகரம் புஜத்தை ஓப்பன் பண்ணி இடது பக்கம் அந்த ஹார்ட் பகுதியை நம்ம இஹ்ராம் துணியால் மூடணும். இதுக்கு பேர் இத்திபான்னு சொல்கிறது. இழுத்துப்பா, இத்திபா. இந்த 4 விஷயங்கள் செய்யணும். அதாவது தவாஃப் செய்கிறதுக்கு முன்னால் 4 விஷயங்கள் நம்ம செய்யணும். ஒன்று, தல்பியாவை நிறுத்த வேண்டும். ரெண்டாவது தவாஃபுடைய நியத், 7 தடவை தவாஃப் செய்ய நாடுகிறேன் கபூல் செய்வாயாக என்று அந்த தவாஃபுடைய நியத் வைக்கணும். மூணாவது அந்த இஸ்திலாம் செய்யணும். காபத்துல்லாவை அந்த ஹஜரத்துக்கு முன்னால் ரெண்டு முத்தமிடுறது. நாலாவது இத்திபா, அதாவது வலது பக்கம் புஜத்தை ஓப்பன் பண்ணி இடது பக்கத்தை மூடணும். இது பேர் இத்திபா. 4 விஷயத்தை செய்த பிறகு நம்ம தவாஃப் ஆரம்பிக்க வேண்டும். தவாஃப் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா ருக்னே ஹிந்து, அந்த இந்தியாவோட முனையிலேருந்து ஆரம்பிக்கணும்.
அந்த ஆரம்பித்து ஒவ்வொரு சுத்துக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலின்னு ஆரம்பித்து நம்ம வந்து ருக்னே ஹிந்து இந்தியாவுடைய முனை, ருக்னே ஈராக் ஈராக்குடைய முனை, ருக்னே ஷாம் ஷாம் தேசத்து முனை, மூணாவது முனை கடைசி முனை இருக்க ருக்னே யமானி. ருக்னா யமானியில் வந்த உடனே ஒரு சின்ன துவா இருக்குது. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை ஃபித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இந்த சின்ன சின்ன துவாக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணால் அந்த இடத்துல 70 மலக்குகள் நமக்காக ஆமீன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ருக்னே யமானி, அதாவது மூணாவது முனையிலிருந்து திரும்ப ருக்னே ஹிந்துக்கு வர வரைக்கும் ஒரே துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதா பன்னார் வாதுல் ஜன்னத்தை மால் அப்ரார் யா அசீஸ் யா வஃபார் யா ரப்பல் ஆலமீன். இதெல்லாமே ஓதுவாங்க அந்த இடத்துல ஓதும். முதல் சொத்து. ரெண்டாவது சொத்துல இஸ்லாம். திரும்ப அதே மாதிரி மூணாங்களிமா ஓதலாம், துவா செய்யலாம், குரான் ஓதலாம். தவாப் செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய இடது பக்கம் வந்து காபத்துல்லா முன்னோக்கி இருக்க வேண்டும். தவாப் செய்யும்போது அடுத்து என்னென்ன இருக்குங்கிறத அடுத்த நான் வாய்ஸ் சேனலில் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். யூடியூப் சேனலில் போடுறேன், கவனமாக கேளு.